அதில் முதலிடத்தை பெறுறது வந்து கார்லிக் தான். அதனால் ஒரு நம்ம உடல் எடை கொஞ்சம் இயல்பை விட கொஞ்சம் கூட இருக்கும், இல்லை நம்மளுடைய சோதனைகளில் வந்து கொழுப்பு, இரத்த கொழுப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, இப்படி என்ன நமக்கு தெரிய வந்தாலும் நம்ம அன்றாடம் இந்த சின்ன வெள்ளை பூண்டை வந்து நிறைய சேர்த்துக்கொள்ள ஆரம்பிச்சுக்கணும். அப்புறம் இந்த பூண்டில் வேறு என்னெல்லாம் பயன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பூண்டு வந்து உடலினுடைய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கக்கூடியது. நமக்கு பல நோய்கள் வராமல் தடுப்பதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இரத்த கொதிப்பு கூடாமல் இருக்கும். இன்றைக்கு நிறைய அந்த வெள்ளை பூண்டினுடைய சாறை வந்து மாத்திரைகளாக்கி அந்த மாத்திரைகள் இன்றைக்கு வணிகத்தில் கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மாத்திரைகளாக அந்த சாறுகளை எடுக்கிறத காட்டிலும் உணவிலேயே தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாலே இந்த கொழுப்பு, இரத்த கொதிப்பு ரெண்டையுமே கட்டுப்படுத்தலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பூண்டு வந்து சீரணத்தை சரிப்படுத்தக்கூடியது. நமக்கு வந்து நிறைய புலால் உணவு சாப்பிட்ருக்கோம், இல்லைன்னா ஒரு எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிட்ருக்கோம். அதனுடைய கொழுப்பு வந்து நம்ம உடலில் அதிகம் சேராமல் அஜீரணம் உண்டாகாமல் நம்மை காத்து கொள்ளணும் அப்படின்னா வெள்ளை பூண்டு வந்து கண்டிப்பாக உணவுல இருக்கணும். திரிதோட சமப்பொருட்கள்னு அந்த காலத்தில் தாளிசத்திற்காக பயன்படுத்தப்பட்ட 7 பொருட்களில் ஒன்று வந்து வெள்ளை பூண்டு. எங்கெல்லாம் புலால் சேர்த்து கொள்கிறாங்களோ, எப்போல்லாம் அதிக எண்ணெய் சத்துள்ள உணவு, கொழுப்பு உணவு எடுத்தால் அதில் கண்டிப்பாக பூண்டு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு உணவியல் விதி மாதிரி அன்றைக்கு பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. வெள்ளை பூண்டு வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. நிறைய குழந்தைங்க வந்து பூண்டு வந்து அதனோட ஒரு இரிட்டன் ஸ்மெல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் சாதாரணமாக சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம தொண்டையில் வந்து டான்சில்ஸ் வளர்ந்துருக்கு, சில நேரத்தில் ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும்னு சொல்லுவாங்க. அந்த டான்சிலைட்டிஸ் வீக்கத்தை குறைப்பதற்கு வெள்ளை பூண்டு பயன்படுது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் பூண்டில் சாறு எடுத்து அதை தேனில் குழச்சி வச்சுப்பாங்க. பூண்டில் சாறு எடுக்கிறது சாதாரணமாக எடுக்க முடியாது. நீங்கள் அரைச்சி கையில் வச்சு புழிஞ்சிங்கன்னா சாறு வராது. அந்த பூண்டை வந்து நல்லா சட்னி மாதிரி அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கி ஒரு நல்ல வெள்ளை துணியில் தடவணும். தடவிட்டு அந்த துணியை லேசாக அனலில் காட்டிட்டு டக்குன்னு புழிஞ்சிங்கன்னா அப்போ தான் சாறு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு 10 ml சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நாட்களுக்கு அந்த பூண்டு தேனை வந்து நேரடியாக அந்த உள் நாக்கில் தடவி விடுவாங்க. அந்த உள் பகுதியில் தொண்டை அந்த வீக்கமாக இருக்கக்கூடிய டான்சில் பகுதியில் தடவி விடுவாங்க. அது வந்து அந்த வீக்கத்தை குறைக்கும். இது செய்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா அந்த பூண்டு தேனையே ஒரு டிராப் 2 டிராப் அந்த குழந்தைக்கு மெதுவாக எச்சிலோட முழுங்க கற்றுக் கொடுத்துக்கிட்டாலே அப்படி முழுங்கும் போது அது படும். அது மூலமாகவே அது வந்து அந்த டான்சிலினுடைய வீக்கம் குறைக்கும். எதற்கு அந்த பூண்டு தேன் அந்த அளவுக்கு பயன்படுதுன்னா, மெயினாக வந்து அது டான்சில்ஸ் வரக்கூடிய அந்த பீட்டா ஹெமோலிட்டிக் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நுண்கிருமியே இந்த பூண்டு வந்து அழிக்கிறது அப்படின்னு இன்றைய அறிவியல் சொல்லியிருக்காங்க. அப்போது பெரிய ஒரு இரத்த கொதிப்பு, இரத்த கொழுப்பு குறைக்கிறதோட குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய டான்சிலைட்டிஸையும் சரி பண்ணுறதுக்கு இந்த வெள்ளை பூண்டு பயன்படுது. எப்படி வந்து வெங்காயம் வந்து கருத்தரிப்பிற்கு உதவியாக இருக்குதோ அதே அளவுக்கு வெள்ளை பூண்டும் பெண்களுக்கு அந்த கரு முட்டை உருவாவதற்கும், இல்லை மாதவிடாய் சமயத்தில் வலி நிறைய இருப்பதற்கும், மாதவிடாய் சீரற்று ரொம்ப தள்ளி தள்ளி வருதுன்னா அவர்களுக்கும் வெள்ளை பூண்டு ஒரு மிகச்சிறந்த உணவு. உதாரணமாக என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு 28 நாளைக்கு ஒருக்க மாதவிடாய் வந்துட்டுருக்குன்னா அவர்கள் கருத்தரிக்க தாமதமாகுது அப்படின்னா மாதவிடாய் துவங்கியதிலிருந்து ஒரு 10வது நாள்ல இருந்து தினசரி பூண்டு சேர்த்து கொண்டே வரலாம். அது என்ன பண்ணும்னா சினைப்பையிலிருந்து முட்டை நல்லா உள்ளே வர்றதுக்கும், கருப்பை வந்து கருவை சுமப்பதற்கு ஒரு ஏதுவான நிலையை வருவதற்கும் இந்த பூண்டு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நிறைய சித்த மருந்துகள், ஆயுர்வேத மருந்துகள் பார்த்தீங்கன்னா கருத்தரிப்பிற்கு பயன்படக்கூடிய தைலங்கள், அதுக்கான மருந்துகள் செய்கிறதுல இந்த வெள்ளை பூண்டை முக்கியமாக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வாழ்வினுடைய அத்தனை அம்சங்கள்லையும் பூண்டு வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அதனால் வெங்காயமும் சரி வெள்ளை பூண்டும் சரி தினசரி உணவில் ஏதாவது சின்ன அளவில் சேர்த்து கொண்டால் கூட போதும். நம்ம புலால் உணவு சாப்பிடும் பொழுது தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் குருமா செய்யும்போது மட்டும் இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்குவோம், இல்லை புலால் சேர்க்கும்போது வந்து பூண்டு நிறையா போட்டு போகணும். அப்படி இல்லை, நம்ம வெறும் மரக்கறி உணவு மட்டும்தான் சாப்பிட்றோம், பச்சை காய்கறிகள் சாப்பிட்றோம், இல்லை காய்கறி உணவுகள் சாப்பிட்றோம், பியூர் வெஜிடேரியனாக இருக்கும். அப்படி இருந்தால் கூட பூண்டை வந்து அதிகமாக சேர்த்து கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் வந்து ஒரு மரபு ரீதியாக பூண்டை வந்து நாங்கள் சேர்க்குறோன்னு எண்ணெயில் நல்லா வதக்கி அதனுடைய மணம் நல்லா இருக்கிற மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. அது வந்து அவசியம் இல்லாது. பூண்டை வந்து வேக வச்சிடணும். ஏன்னா ரா பூண்டை அப்படியே பச்சை பூண்டாக சாப்பிட்டோன்னா அதில் இருக்க அந்த கந்தகத்தன்மையினால சில நேரத்தில் வயிற்று புண்கள் வந்துடலாம். கொஞ்சம் லேசாக வேக வச்சு தண்ணீரில் வேக வைக்கலாம், பாலில் வேக வச்சுக்கலாம், இல்லை சாதாரணமாக காய்கறிகள் சமைக்கும் போதே வேக விட்டு நசித்து அதுக்கப்புறம் அதை நம்ம உணவோடு சேர்த்து கொள்வது வந்து சிறப்பானதாக இருக்கும். ஸோ எந்த வகையிலையாவது வெள்ளை பூண்டை ஒரு 4லிருந்து 6 பல் வந்து தினசரி, அதுவும் குறிப்பாக சின்ன பூண்டு, மலை பூண்டு போகிறதுக்கு பதிலாக சிறிய பூண்டை வந்து ஒரு 4லிருந்து 6 இது வந்து உணவில் சேர்த்து கொண்டே வந்தோம்னா உடல் எடை குறைவாக பயன்படும், இரத்த கொழுப்பு கூடாது, நமக்கு வந்து இரத்த கொதிப்பு அதிகமாகாமல் இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றல் வரும், நுண்கிருமிகள் உடம்புக்குள்ளே வளராமல் தடுக்கும், மாதவிடாய் சீராக வைத்துக்கொள்ளும், ஆண்மைத்தன்மை கூடும். இப்படி பல பயன்களை வந்து வெள்ளை பூண்டு கொடுக்கறதுனால இந்த மணமூட்டியை நாம் என்றைக்கும் மறக்கவே கூடாது.